Sindhu Bhairavi today episode ஆறுமுகத்துக்கு கால் பண்ணி பைரவி இங்கே தான் இருக்கா. டேய் நீ போய் சொல்கிற, கண்டிப்பாக பைரவி அங்கே இருக்க மாட்டா. அப்படியா, சரி இரு உனக்கு வீடியோ காலில் காமிக்கிறேன்ட்டு வீடியோ காலில் காமிக்கிறாங்க. பைரவி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அதை ஏற்றுக்கவே முடியல ஆறுமுகத்துக்கு. பார்த்தியா, என்னுடைய பைரவி எனக்காக சமைச்சு கொடுக்குறா, எனக்கு ஒரு கஷ்டம்னதுமே பைரவி எந்த அளவுக்கு பதறி போனால் எனக்காக வந்து பாசமாக சமைச்சு கொடுக்குறா பார்த்தியா, இதுதான் ஆறுமுகம் காதல் அப்படின்றது. ஆனால் உனக்கு அது காதலாக தெரியல, பொறாமையாக இருக்குல்ல, சீக்கிரமாகவே உன்னை விட்டு பிரிஞ்சு அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறான், அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை, ரொம்ப சீக்கிரமாக நடக்க போகுது அப்படின்ட்டு சஞ்சய் ஆறுமுகத்தை வெறுப்பேற்றுறாங்க. நீ வேணும்னா அவளுக்கு ஃபோன் பண்ணி பாரு, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வரீங்கன்னா நான் அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா நீ கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டுன்னுவாங்க. சரி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஆறுமுகத்துக்கு ரொம்ப கோபம். உடனே பைரவிக்கு ஆறுமுகம் கால் பண்ணுறாங்க. ஆனால் பைரவியோடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஆறுமுகம் டென்ஷன் ஆகுறாங்க. பைரவி என்கிட்ட கூட சொல்லாமல் எப்படி சஞ்சயோட வீட்டுக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவங்க ஜீப்பை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அவங்க ஜீப்பில் போகும்போது கால் ட்ரை பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப் வருது. பைரவி சொல்லாத போனா அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறமா சிந்துவும் சிவாவும் ரெண்டு பேருமே வந்து காரில் போய், அதாவது லிஃப்ட்டில் போய்கிட்டு இருக்காங்க. லிஃப்ட்டில் போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. டக்குன்னு பின்னாடி வர ஸ்னேகா சிந்துவோடைய புடவை வந்து அந்த லிஃப்ட்டுக்குள்ளே இது பண்ணிவிடுவாங்க. அதை மாட்டிட்டு சிந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுவாங்க. டாக்டர் என்னுடைய லிஃப்ட்டில் வந்து புடவை மாட்டிக்கிச்சு டாக்டர், நீ பொய் சொல்கிற, ஏன்னா நீ இப்படி தானே சும்மா சும்மா பொய் சொல்லிட்டு இருக்கேன்னுவாங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே சிந்துவை தூக்குறாங்க. அதுக்கப்புறமா மேலே போயிட்டு தான் பார்க்குறாங்க. ஐயோ சிந்து நீங்கள் முதல்ல ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவிட்சை ஆஃப் பண்ண உடனே உடனே வந்து சிவா வந்து அந்த புடவை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. புடவைலாம் மாட்டிட்டு இருக்கோம். அப்புறம் கஷ்டப்பட்டு எடுத்துறாங்க. சிந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை டாக்டர்னுவாங்க. அப்புறமா சிந்துவை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்னேகாச்சே இந்த சிவா காப்பாற்றிட்டானேன்னு டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா டாக்டர் நான் அவ்வளோ கூப்பிட்டு நீ வரல. இல்லை சிந்து நீ விளையாட்டுக்கு சொல்கிறது தான், நீ விளையாடு இது பண்ணுற சீரியஸ் இது பண்ணுறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அதனால தான் நான் இப்போ பார்க்காதையும் போகணும் பார்த்தியா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சுன்னு என்கிட்ட விளையாடாத சரியா? சரி டாக்டர் ரொம்ப வலிக்குதா, எங்கெங்கே காயம் பட்டிருக்கு, கையில் காலெல்லாம் பட்டிருக்குன்றாங்க. சரிவா நான் இருக்கேன் டாக்டர், என்னுடைய புடவை அது மாதிரி ஆனதும் எல்லாரும் பார்த்தது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சிந்து யாரும் உன்னை தப்பான நோட்டத்தில் பார்க்கல சரியா, ஏன்னா உன்னை காப்பாற்றணும்னு ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்த்தாங்களே தவிர வேற ஒரு தப்பான எண்ணத்தில் யாரும் பார்க்கலன்றாங்க. அப்படியே டாக்டர் ஆமான்றாங்க. சரி ஓகே அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் சரிவா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பைரவி சமைச்சு முடிச்சுட்டு சஞ்சய் சமைச்சு முடிச்சுட்டேன்றாங்க. அது கூட சமைச்சிட்டியா பைரவி? ஆமான்றாங்க. சாப்பிட்லாமா? ஆ சாப்பிட்லான்றாங்க. பைரவி நீ ஆறுமுகத்தை என்ன நினைக்கிற? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாங்க ஆறுமுகம் ரொம்பவே முரடு, அவன் ஆள் சரியில்லை அப்படின்ட்டு ஆறுமுகத்தை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வருவாங்க. அப்புறம் பொண்ணுங்க விஷயத்தில் கூட ஒரு மாதிரின்ற மாதிரி சொன்னாங்க. போதும் நிப்பாட்டு சஞ்சய், ஆறுமுகம் பொண்ணுங்க விஷயத்தில் சொக்கு தங்கன்றாங்க. நானே பல முறை பார்த்துருக்கேன், பொண்ணுங்க விஷயத்தில் அவங்க அப்படி பண்ண வாய்ப்பே இல்லைன்றாங்க. உடனே சஞ்சய் இருந்துட்டு நான் கேள்விப்பட்டது தவறாக இருக்குன்றாங்க. ஆமாம் சரி டிவோர்ஸ்க்கு நீ என்ன சொல்ல வரேன்றாங்க. டிவோர்ஸ்க்கு வந்து நான் ஒரு நல்ல வக்கீலை ஏற்பாடு பண்ணுவேன்றாங்க. சரி சஞ்சய் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அதுக்கான பதிலை சொல்லாமல் போயிடுவாங்க.
ஆறுமுகத்து மேலே நீ இவ்வளோ பாசம் வச்சிருக்கியா? ஆறுமுகமே ஒரு பொம்பளை பொறுக்கி நீயே உன் வாயால் சொல்லுவ பைரவி, அதை பண்ணி காமிப்பேன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் ரொம்ப டென்ஷனாக இருந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிந்துக்கு ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு டாக்டர், நீ எனக்காக இது செய்யுதுன்றாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.